நம்ம Super Singer சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்போ கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய கிராண்ட் ஃபினாலே வரப்போகுது. இந்த கிராண்ட் ஃபினாலேக்காக செலக்ட் ஆயிருக்க Finalist எல்லாருமே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்களா அமைஞ்சிருக்காங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க பாடகர்கள் எல்லாருமே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் பெரும்பாலும் அவங்க அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையிறதுக்காக தான் இந்த அளவுக்கு போராடி இப்ப ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ஜான் ஜெரோம் மற்றும் ஜீவிதா இவங்களுடைய காம்போ வேற லெவல்ல. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பாடின பாடல்கள் எல்லாருமே செம்ம Trending ஆயிருக்கு. அந்த வகையில இது வரைக்கும் எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே கோல்டன் ஷவர் வாங்கின திறமையான போட்டியாளரான Vignesh அவர்கள் டிக்கெட் டு ஃபினாலேல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா இருந்தாரு. அதை தொடர்ந்து இதனுடைய ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் ரெண்டுத்திலுமே செம்மையா அசத்தின வைஷ்ணவி அவர்கள் தேவா ரவுண்ட்ல இரண்டாவது ஃபைனலிஸ்டா இருந்தாங்க. அதை தொடர்ந்து ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்திய திறமையினால ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய இசை ஜாமான்களுடைய பாடல்களை எடுத்து மக்களிடையே ரொம்பவே பிரபலமாகி இந்த சீசனுடைய எஸ்பிபியா கொண்டாடப்படுற ஜான் ஜெரோம் அவர்கள் தேவாவால மூன்றாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் செய்யப்பட்டாரு. அதன் பிறகு இப்ப நடிகர் மோகன் அவர்கள் பிரம்மாண்டமான கம்பேக் கொடுத்து சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்ட Yuvan Hits Round ல தன்னுடைய இனிமையான குரல்னால மக்களை பெரிய அளவில் கவர்ந்த ஜீவிதா அவர்கள் இந்த சீசனுடைய நான்காவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த நிலையில ஜீவிதா அவர்கள் நான்காவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆன பிறகு ரொம்பவே எமோஷனலா தன்னோட கருத்துக்களை ரசிகர்களுக்காக பகிர்ந்திருக்காங்க. இதை பத்தி பேசிய ஜீவிதா அவர்கள், எனக்கு பெருசா எமோஷன்ஸ்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, ஆனா Finalist ஆன பிறகு எனக்கு இங்க நிற்கும் போது ஒரு மாதிரி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சூப்பர் சிங்கர் மேடையில பாடணுன்றது ரொம்ப பெரிய கனவா இருந்தது. இந்த நிலையில இதே மேடையில நான் இப்ப ஃபோர்த் ஃபைனலிஸ்டா நிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு ரொம்ப பெரிய அளவுல உதவுதுன்னு பார்த்தா என்னுடைய அம்மா அப்பா தான். அவங்களுடைய கஷ்டத்தை நான் பக்கத்துல இருந்தே பார்த்திருக்கேன். அவங்களுக்கு இப்ப ரொம்பவே பெருமையா இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி நான் எந்த ஒரு ஆர்கெஸ்ட்ரா மற்றும் பேண்டோட பாடினது இல்ல, அதையே இங்க வந்து தான் கத்துக்கிட்டேன். என்னுடைய குரல் முதல்ல ரொம்பவே வீக்கா இருக்கும். அதை இந்த அளவுக்கு அற்புதமா கொண்டு வந்த சச்சின் அவர்களுக்கும் எனக்கு மென்டரா இருந்து நிறைய விஷயங்களை கத்து தந்த அபிலேஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதன் பிறகு இதுல இருந்த ஜட்ஜஸ் எல்லாம் எனக்கு ஒவ்வொரு வாரமும் கொடுத்த ஃபீட்பேக் எனக்கு ரொம்பவே உதவியா இருந்தது. அதனால தான் என்னை இந்த அளவுக்கு மெருகேத்திக்க முடிஞ்சது. எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ரசிகர்கள். அவங்களுக்கு எங்களுக்கு பெரிய அளவுல எந்த கனெக்ஷன் இல்லைனாலும் எங்களுக்காக சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுதான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி ரொம்பவே உருக்கமா சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தா அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே இதை இப்ப வேற லெவல்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த சூப்பர் சிங்கர் சீசன் டென் உடைய ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்க ஜான் ஜெரோம், ஜீவிதா, Vignesh மற்றும் வைஷ்ணவி இவங்க எல்லாருக்கும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த நான்கு Finalist போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் டென்ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.